பிரதமர் வந்து இந்தியாவுக்கு போயிருக்காங்க. இந்தியாவோட பிரதமர் அஹ், நரேந்திர மோடி சார் கூட மீட் பண்ணிட்டு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரிப் இது. Jualan Madani அஹ், நாட்டு பூரா அஹ், seluruh negara S K M bawa pergi. Twenty percent அவங்கள வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ச- சில இடம்ல வந்து டென் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கு- கொடுப்பாங்க. அதில் சுங்கை புலோட பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அஹ், மக்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்க எடுக்கணும். ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் எடுக்கலைன்னா வேற என்ன ஆப்பர்ச்சுனிட்டி வெயிட் பண்ணுறீங்க? அதை வந்து நான் வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும் அஹ், துவான் ஹஜி ரோஸ்லிக்கு. அவங்கள வந்து சிஇஓ எஸ்கேஎம். ஏன்னா இந்த Hari Kebangsaan Hari Koperasi Negara அவங்கள வந்து peringkat Negeri Selangor நம்மளோட சுங்கை புலோக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இன்னொன்று டத்தோ ஜம்ரி அவங்கள வந்து என்னோட டிகேஎஸ்யூ Timbalan Ketua Setiausaha அவங்களும் வந்து ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா kementerian வந்து நிறைய உதவி செய்கிறாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து சுங்கை புலோட மக்களுக்கு கொடுக்குறாங்க. Tuan Zahir pengarah Cawangan Negeri Selangor S K M வந்து அஹ், உதவி செஞ்சுருக்காங்க இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு சக்ஸஸ் ஆகிறதுக்கு. ஸ்லாங்கோவில் வந்து two thousand one hundred fifteen koperasi இருக்குது. Six hundred and fifty thousand கோப்ராசியோட members இருக்குது. நாட்டில் வந்து நம்ம பார்த்தோன்னா கோப்ராசி மேக்ஸிமம் நம்ம கோப்ராசி இருந்துச்சுன்னா ஸ்லாங்கோல தான். மேக்ஸிமம் மெம்பர்ஷிப்பும் ஸ்லாங்கோல தான். அஹ், அடுத்து ரெண்டாவது வந்து சபா. ஆனால் நம்ம வந்து மற்ற ஸ்டேட் எல்லாம் அஹ், இன்னும் கோப்ராசி நம்ம ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த கோப்ராசி ஒரு அஹ், ரொம்ப ஸ்ட்ராங்கான இனிஷியேட்டிவ். ஏன்னா வந்து கோப்ராசி வந்து ஒரு ஃபேமிலி ரோல் மாதிரி அவங்கள செய்கிறாங்க. வேல்யூஸ் எல்லாம் நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேல்யூ இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு கத் கற்றுக் கொடுப்பாங்க எப்படி நம்ம வந்து ஒன்றா வேலை செய்யணும், எப்படி வந்து நம்ம பிஸ்னஸ் செஞ்சுட்டு எப்படி நம்மளை வந்து அந்த காசு நம்ம பிரிச்சுட்டு எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். அது வந்து ஒரு நல்ல முக்கியமான இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நம்மளோட தேமா வந்து நாட்டுக்கு வந்து Malaysia Madani Teras Kecemerlangan Koperasi. So இந்த தேமா ஃபாலோ பண்ணிட்டு நம்மளை வந்து எப் எவ்வளோ மேலே நம்மளை கோப்ராசிக்கு வந்து எடுக்க அஹ், போக முடியும், எவ்வளோ நம்ம உதவி செய்ய முடியும், நம்மள அது பார்த்துட்டே இருக்கோம். நிறைய பேர் வந்து அவங்கள குறை சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பார்த்தோன்னா இன்னைக்கு கோப்ராசியில் நம்மளுக்கு வந்து நிறைய வந்து நம்ம செய்கிறோம். Jualan Madani அஹ், நாட்டு பூரா seluruh negara S K M bawa pergi. Twenty percent அவங்கள வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ச- சில இடம்ல வந்து டென் பர்சன்ட் எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு கு- கொடுப்பாங்க. அது வந்து சைஸ் பார்த்துட்டு கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் சுங்கை புலோட பார்த்தீங்கன்னா நான் வந்து அஹ், நாடாளுமன்ற மன்றம் உறுப்பினராக இருக்கனால நான் வந்து இன்னும் டுவெண்ட்டி பர்சன்ட் என்னோட சொந்த காசு போட்டு நான் வந்து கட்டுவேன். ஸோ அது வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அஹ், அது வந்து நாட்டு பூரா வந்து அதான் வந்து சீப்பஸ்ட். ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நாட்டு பூரா வந்து நம்மளோட த- த- அஹ், மக்களுக்கு வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுக்க எடுக்கணும், அவங்கள போகணும். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா நம்மளோட சமுதாயம் கொஞ்சம் குறைவா இருக்குது. எனக்கு தெரியல ஏன், மேபி அவங்கள நினைக்கிறாங்க இதெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு. ஆனா இது வந்து ஒரு டிஸ்கவுண்ட். இந்த காசு நீங்க சேவ் பண்ணிட்டு நீங்க மற்ற ஜாமான் நீங்க பாய்க்கலாம். இந்த காசு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க எடுக்கலைன்னா வேற என்ன ஆப்பர்ச்சுனிட்டி வெயிட் பண்றீங்க? ஸோ அது ஒன்று. ரெண்டாவது வந்து கோப்ராசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தபுங் மொடால் புசிங்கன்னு இருக்குது. தபுங் மொடால் புசிங்க வந்து நிறைய காசு இருக்கு. அவங்கள வந்து லோன் கொடுப்பாங்க. சில பேர் வந்து அவங்கள உண்மையா லாயா அந்த கோப்ராசினா கிராண்ட் ஓ நம்மள கொடுக்குறோம். கிராண்ட் பூன் kita ada bagi. So இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நம்மள எடுக்கணும். Kementerian dengan S K M banyak menolong dari segi koperasi. Tapi kita kena ambil eh, peluang tu. Kalau kita tak, tak ambil, kita hanya ada diri kita untuk salahkan. Hari Koperasi India வந்து நம்மள வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நான் வந்து அஹ், துவான் ஹஜி ரோஸ்லி கிட்ட இன்னும் அஹ், நம்ம வந்து இன்னும் டிஸ்கஸ் பண்ணல. ஆனால் இந்த வருஷம்குள்ள அக்டோபர்ல கண்டிப்பாக நம்ம செஞ்சு ஆகணும் ஹரி கோப்ராசி இந்தியா negara. So நம்ம அது கண்டிப்பாக நம்ம செய்வோம் அக்டோபர்ல. நம்மளோட பிரதமர் வந்து இந்தியாவுக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து இந்தியாவோட பிரதமர் அஹ், நரேந்திர மோடி சார் கூட மீட் பண்ணிட்டு ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ட்ரிப் இது. ஏன் நான் சொல்றேன் இந்த விசிட் வந்து ஒரு ரொம்ப சக்ஸஸ்னா, ஆள் சொல்லுவாங்க, அஹ், நம்மள வந்து கதை சொல்லலாம், நம்மள வந்து பேசலாம். ஆனால் பேச்சில் கதையில நிறைய மாற்றம் இருக்கும். ஆனால் நீங்க படம்ல இங்கிலீஷில் அவங்கள சொல்லுவாங்க, "A picture speaks a thousand words." So ஒரு படம்ல நம்மளை வந்து நிறைய நம்ம பார்க்க முடியும். எல்லா படம்ல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரி ரிலேஷன்ஷிப். அவங்கள வந்து நல்லா ஒரு கூட்டாளியா அவங்கள வந்து வேலை செய்கிறாங்க. அவங்கள வந்து நிறைய எக்கானமி பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஏஜென்சி போயிருக்குது, நிறைய கமெண்ட்ரியானோ போயிருக்குது. இந்த கமெண்ட்ரியானோ நிறைய எம்ஓயூ சைன் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து எக்கானமி எப்படி டெவலப் பண்ணும், இ- நிறைய வந்து அவங்களோட பிஸ்னஸ் இனிஷியேட்டிவ் வந்து திருப்பி எடுத்து வர போகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு பெரிய நன்றி நம்ம வந்து அஹ், அஹ், இந்தியாவுக்கும் அஹ், பிரதமர்கிட்ட நம்ம சொல்லணும். ஆனால் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா இந்தியா வந்து ஒரு பெரிய ரோல் வந்து நம்மளோட நாட்டோட எக்கானமியில் அவங்கள விளையாட முடியும்.
தங்கமுத்து காளியண்ணன். நாங்கள் வந்து கோப்ரசி நாமக்கல் Malaysia விலேருந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து ஒரு மில்லியன் வந்து கடனாக கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலேயே மகிழ்ச்சிகரமான இது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கடன் வந்து நாங்கள் வந்து ஒரு பில்டிங் வாங்கியிருக்கோம். அந்த பில்டிங் வந்து ஆறு மில்லியனுக்கு. அதுக்கு வந்து அவங்க ஒரு ஊக்குவிப்பு தொகையை எங்களுக்கு கடனாக கொடுத்துருக்காங்க. இந்த கடன் வந்து நாங்கள் ஒரு ஒரு பர்சன்ட் வட்டி வாங்கி இதை கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம். இந்த பணத்தை வச்சு நாங்கள் எங்கள் மெம்பருக்கு, உறுப்பினர்களுக்கு இன்னும் பல சலுகைகளை செல்ல இது பண்ணிருக்கோம். வியாபாரத்தில் மாட்டு இது வளர்ப்பு, டிரான்ஸ்போர்ட்டு, இந்த மாதிரி பல தென்னாக்கான் பல நிகழ்ச்சிகள் வந்து அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உறுப்பினர்களுக்கு வந்து போதுமான உதவி செய்ய நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம்.